ஏ எல்லாம் எப்படி இருக்கீங்க அனிமி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வணக்கம். நம்ம நருட்டோ சீரீஸ்லேயே அமைதியாக இருக்க கேரக்டர் யாருன்னு கேட்டால் நம்மளுக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வருது ஹினாட்டா தான். ஹினாட்டா அப்படி காமாக கம்போஸ்டாக இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த மைண்ட் ப்ளோவிங் ஃபேக்ட்ஸை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேலோட்டமாக நருட்டோ பார்க்குறவங்க சொல்கிறது என்னன்னா, ஹினாட்டா சைலண்டாக இருக்கா, அவள் பயந்து இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் டீட்டெயிலாக யோசிச்சு பாருங்களேன். ஹினாட்டா பயப்படக்கூடிய ஆள் கிடையவே கிடையாதுங்க. அது நம்ம பெயினோட ஃபைட்லேயே பார்த்துருப்போம். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஹினாட்டாவுக்கு அப்சர்வ் பண்ணுற ஹேபிட் அதிகம். அந்த சுச்சுவேஷனை அப்சர்வ் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுவா. அது ஒரு இன்டெலிஜென்ட், not fear. ஓகேவா? நம்ம ரெண்டாவது ஃபேக்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு குவிஸ் கேட்கட்டா? ஹினாட்டாவோட கிளான் பேர் என்ன? ஹினாட்டாவோட கிளானில் நிறைய பேர் பவர் ஷோ பண்ணுவாங்க. ஆனால் ஹினாட்டா மட்டும் அதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு நினைப்பா. அதனால தான் அவளோட ஃபைட்லாம் தனித்துவமாக இருக்கும், காம் அண்ட் கம்போஸ்டாக இருக்கும். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் குவிஸுக்கு ஆன்சர் பண்ணிருங்க. மூணாவது நம்ம பார்க்க போகிற ஃபேக்ட் என்னன்னா, நிஜி ரஃப் அண்ட் டஃபாக எல்லாத்துட்டையும் பிஹேவ் பண்ணாலும் ஹினாட்டாவுக்கு நிஜி மேலே எந்தவித கோபமும் வெறுப்பும் ஹேட்டும் இருக்காது. இதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? ஏன்னா ஹினாட்டா அந்த அளவுக்கு நிஜியை நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருக்கா. இதுதான் உண்மை. சரி, இப்போ நான் உங்களுக்கு ரெண்டாவது குவிஸ் கேட்க போகிறேன். இந்த குவிஸ்க்கு கரெக்டாக ஆன்சர் சொன்னீங்கன்னா உங்களுடைய பெயர் அடுத்து வரக்கூடிய நம்ம வீடியோவோட தம்ப்நெயிலில் உங்கள் பெயர் குறிக்கப்படும். சரி, கேள்வி என்னன்னா, நிஜிக்கு ஏன் அவ்வளோ கோவம், யார் மேலே, காரணம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். ஹினாட்டா நிஜியை புரிஞ்சுக்கிற அந்த எமோஷன் இருக்குல்ல, this emotion maturity is very rare. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்கு நான் ரிப்ளை கொடுப்பேன் நிச்சயமா. நாலாவது ஃபேக்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாலாவது ஃபேக்ட் நிறைய பேரோட எண்ணத்தை நான் போட்டு உடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பெயினாக இருக்குல்ல ஹினாட்டா போவா தெரியுமா சண்டைக்கு, அது லவ்வுக்காக மட்டும் இல்லை. என்னடா இப்படி சொல்லிட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஆமாண்டா, நிறைய பேர் நினைப்பாங்க லவ்வுக்காக தான் ஹினாட்டா ஃபைட்டுக்கு போனான்னு. பட் ரீசன், ஃபஸ்ட் டைம் அவள் அந்த ஃபியரை ஓவர் ரேட் பண்ணியிருக்கா நண்பர்களே. அந்த பயத்தை விட்டு வெளியே வந்திருக்கா. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னொரு விஷயம் சொல்லட்டா, நான் இப்படி தான்னு அந்த செல்ஃப் டிசிஷனை எடுத்த மூமெண்ட் அது. நீங்கள் மேலோட்டமாக பார்க்கறது வேற, மொசாசி கிசிமோட்டோவோட அந்த உள்ளடங்கு சூழ்ச்சிகள் இதில் தான் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டவன் தான். நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹினாட்டா அட்டாக் ஸ்லோவாக தெரியுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன் நானே கூட அப்படி தான் நினச்சிருக்கேன். ஹினாட்டாவோட அட்டாக் ஸ்லோவாக தெரிஞ்சாலும் அவள் டார்கெட் பண்ணுறது என்னன்னு தெரியுமா? மசில் இல்லைங்க, அது சக்ரா பாயிண்ட்ஸ். எத்தனை பேர் அதை நோட் பண்ணியிருக்கீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். சாஃப்டாக தெரிகிற ஃபைட்லேயே டேஞ்சரஸ் டேமேஜஸ் இருக்கும். எத்தனை பேருக்கு தெரியும்? நல்லா யோசிச்சு பாருங்கள், இல்லாட்டி ரீவாட்ச் பண்ணி பாருங்கள் ஹினாட்டோட ஃபைட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்போ தெரியும். சிக்ஸ்த்து ஃபேக்ட் என்ன தெரியுமா? ஹினாட்டா தன்னை ஒரு ஃபேக்காக நான் ரொம்ப ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு போலியாக அந்த ஒரு ஆர்டிஃபிஷியலாக வெளிக்காமிச்சிக்கவே மாட்டா. நருட்டோ வேர்ல்டில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்குது, நான் ஸ்ட்ராங்குன்னு ஆக்ட் பண்ணுவாங்க. ஹினாட்டா மட்டும் எனக்கு பயம் இருக்குது, நான் இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும், அவளோட வீக்னஸ் அவள் அக்செப்ட் பண்ணிக்குவா. That honesty is her real power. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இந்த வீடியோட ஃபைனல் ஃபேக்டை பற்றி பார்ப்போமா? ஹினாட்டாவோட பிக்கஸ்ட் வின்னா என்ன நினைப்பீங்க நீங்கள்? நான் கண்டிப்பாக சொல்வேன், அது ஃபைட்டில் இல்லவே இல்லை. ஹினாட்டாவோட பெரிய வெற்றி வந்து என்னென்னா, ஒரு பெரிய வில்லனை டிஃபீட் பண்ணுறதுன்னு இல்லை, மேட்ச் வின் பண்ணுறதுன்னு இல்லை, அவளோட தன்னம்பிக்கை. நல்லா யோசிச்சு பாருங்கள், அவளுடைய தன்னம்பிக்கை, அவள் செல்ஃப் கான்ஃபிடென்ஸை கெயின் பண்ணதில் தாங்க இருக்குது. அதனால தான் ஃபேன்ஸுக்கு அவள் ரிலேட்டபுளாக இருக்கா. புரியுதா? சிந்திச்சு செயல்படுங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like share like share comment subscribe பண்ணுங்க. மறக்காமல் அனிமி பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். டவுன்லோட் பண்ணி இல்லை, ஷேர் பண்ணி.